இந்த ஃபஸ்ட்டு பிறக்கிற பசங்களெல்லாம் பொத்தி பொத்தி வளர்க்குறனாலயா என்னன்னு தெரில, பார்த்து பார்த்து ஒவ்வொரு ஸ்டேஜும் நம்ம பயந்து பயந்து வளர்க்குறனால அவங்க வளர வளர அவங்க சாப்பாடு ஊட்டுறதாகட்டும், தண்ணி கொடுக்குறதாகட்டும் எல்லாத்துலேயுமே நம்மளை தான் டிபெண்ட் பண்ணி இருக்கிறாங்க. ஆனால் அந்த ரெண்டாவது பிறக்கிற பசங்க எல்லாமே அவங்களாவே வளர்ந்துடுறாங்க. அவங்க அக்காக்களை பார்த்து அண்ணனுங்களை பார்த்து அவங்களாவே ஆட்டோமேட்டிக்காக வளர ஆரம்பிச்சிட்டாங்க. என் ஃபஸ்ட்டு பொண்ணும் அப்படி தான். இன்ன வரையும் அவளுக்கு சாப்பாடு ஊட்டி விட்டா தான் சாப்பிடுவா. ஆனால் என் ரெண்டாவது பொண்ணு அவளுக்கு ஊட்டுற நேரத்தில் இவளை சாப்பிட்டே முடிச்சிருவா. தண்ணி வேணும்னா கூட அவளே போய் மோந்து குடிச்சிருவா. உங்கள் பசங்களும் இப்படி தானான்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நாளைக்கு எக்ஸாமில் அதான் ஈவினிங் போல் பாப்பாவுக்கு வந்து ஹோம்ஒர்க் சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன். அவன் எப்படி சொல்கிறான்னு பாருங்களேன்.
போடு.
அவங்க அக்காவுக்கு சொல்லி கொடுக்குறத பார்த்து என் ரெண்டாவது பொண்ணு பக்கத்தில் உட்காந்து என்ன சொல்லி கொடுக்குறேன்னு அதெல்லாம் அவளும் திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருந்தா.
அப்புறம் சூப்பர். அடுத்து
எப்போவுமே ஃபர்ஸ்ட் பேபிக்கு வந்து ரொம்ப கேர் எடுத்து பார்த்துப்போம்.
போடு. பரவாயில்ல பரவாயில்ல, போடு போடு.
ஏன்னா நம்ம அப்போ தான் நியூ மம்ல கொஞ்சம் நமக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்காதனால பயந்து பயந்து எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணுவோம்.
அடுத்து
ஆனால் செகண்ட் பேபிக்கு வந்து நம்ம நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிடுவோம் ஃபர்ஸ்ட் பேபி வளர்த்தனால.
அடுத்து அடுத்து
நமக்கு ஃபர்ஸ்ட் பேபிக்கு இருந்த அந்த பயம் இருக்காதனால பொத்தி பொத்தி வளர்க்காதனாலே என்னன்னு தெரியல, அவங்க சூப்பராக வளர்ந்துடுறாங்க.
அடுத்து சூப்பர்.